அவர் போலீஸ் ஸ்டேஷனை நடத்துகிற மாதிரி ஒரு கட்சியை நடத்தணும்னு பண்ணும்போது அவர் கண்ணில் படுறவங்கெல்லாம் திருடங்களாகவும் ரவுடிகளாகவும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. மோடியினுடைய திட்டங்களை தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி தமிழர்கள் வரைக்கும் annamalai எடுத்து செல்ல தவறிவிட்டார் என்பதுதான் உண்மை. annamalai அரசியலுக்கே புதுசு. அவர் போலீஸ் ஸ்டேஷனை நடத்துகிற மாதிரி ஒரு கட்சியை நடத்தணும்னு பண்ணும்பொழுது அவர் கண்ணில் படுறவங்கெல்லாம் திருடங்களாகவும் ரவுடிகளாகவும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நல்லவங்க போலீஸ் கண்ணில் படத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவரை மாதிரி போலீஸுக்கு கண்ணில் பட வாய்ப்பு இல்லை. அவர் வந்து ஒரு ரொம்ப பழைய திமுகவுடைய 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபைலை வெளில விட்றேன் அது விட்றேன் அப்படிங்கிறாங்க. இடி கேஸோ இன்கம் டேக்ஸ் ரைடோ அது அதனுடைய ப்ராசஸ் படி நடக்குது. அது நடக்கும்போது அண்ணன் சொல்லித்தான் நடந்தது, அண்ணன் சொல்லித்தான் நடந்ததுன்னு கொஞ்சம் குதூகலிக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, அந்த விசிலடிச்சாங் குஞ்சுகள்மாங்க, அந்த மாதிரி கூட இருக்கிறவங்க அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. மோடியினுடைய திட்டங்களை தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி தமிழர்கள் வரைக்கும் annamalai எடுத்து செல்ல தவறிவிட்டார் என்பதுதான் உண்மை. நாம் ஒரு கட்சியில் இருக்கோம்னா நமக்கு நாமே பேசிக்கிட்டே இருந்தால் அதில் எந்த விதமான மாற்றமும் வராது. புதுசாக ஒரு நாளைக்கு 10 பேர் நான் ஓட்டு போடுறேன், 100 பேர் நான் ஓட்டு போடுறேன்னு வரணும். இங்கே வந்துட்டாங்க, இளைஞர்கள்லாம் வந்துடுவாங்க, அத்தனை பேரும் வந்துடுவாங்க, எல்லாரும் இங்கே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுவாங்கன்னு வாய் வார்த்தையாக என்ன சொல்கிறது, வாய் மட்டும்தான் வேலை செய்யுதுன்னா அது சரியாக இருக்காது. annamalai ஆரம்பத்திலிருந்தே ஒரு விஷயம் ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணார். நம்ம தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறதுக்காக காசு கொடுத்து சில பேரை வேலைக்கு அமர்த்துற மாதிரி அமர்த்தி மாதம் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாங்கிற மாதிரி எல்லாம் கொடுக்க வச்சு, ஐயோ அவர் மாதிரி முடியுமா, அவர் 22% ஓட்டு வாங்கிடுவார், தமிழக இதையே மாற்றிடுவார், அடுத்த 26ல் அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அதுக்கப்புறம் 62ல் அவர் தான் இந்தியாவுடைய பிரதம மந்திரி, எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தலைவர் என்பவர் தானே தலைமை இதை வந்து நானே பெருக்குவேன், நானே தொடப்ப கட்டியை வச்சு நானே இது பண்ணுவேன், நானே கதவு திறப்பேன், நானே பூட்டுவேன், அவசியம் இல்லை. தகுதியான நபர்களை ஒரு கட்சியில் போட்டு அவர்களை வேலை வாங்கக்கூடியது தான் அட்மினிஸ்ட்ரேஷன். அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் annamalaiக்கு பூஜ்ஜியமாக இருக்கிறது. எல்லாத்துலேயும் நானே போய் நிற்கணும், நானே பேசணுங்கும் போது இந்த வாய் உளரத்தான் செய்யும், ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி, இப்ப அமித்ஷா பிரதமர் எல்லாம் இப்போ
விஜய்க்கு வந்து மிக வலுவான அடித்தளத்தோட தான் அவர் அரசியலுக்குள்ளே வந்திருக்கார். ஓகே, அதே போல் முதல் முதல்ல அந்த விஜய் அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது நான் வாழ்த்துக்களை தெரிவித்து அன்றைக்கே போட்டேன், ஏங்க இக்கு இருக்கா இல்லையான்னு போட்டேன். அந்த இக்கை சேர்த்திருக்கார். இதுவே என்னதை காட்டுதுன்னா, ஒரு தவறை சுட்டி காட்டினால் அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் விஜய்க்கு இருக்கிற வரைக்கும் அவர் கண்டிப்பாக அரசியலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
தவறு இன்னைக்கு விஜயை போய் நீ வந்து ஜோசப் விஜயா அதுவான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்கள், இந்தியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர் இந்துக்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேர்தலில் நிற்க முழு உரிமை உண்டு. ஸோ அவரே 2026 தான் வரப்போறேன்றார். அப்போ என்ன நினைக்கிறாரு? இன்னும் தன்னுடைய அடித்தளத்தை மிக ஸ்ட்ராங்காக போடணும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்குண்டான விஷயங்களை செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது விஜய் பின்னாடி மிகப்பெரிய ஒரு இளைஞர் குழு பட்டாளம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக விஜய் தான் அடுத்த முதல்வர் அதெல்லாம் நான் சொல்றேன். முதல் வந்தாலும் சரி வரல எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. ஆனால் அதே சமயம் விஜய் வரப்போறார் அப்படின்னு சொன்னா, பத்தியா அங்கே ஒரு துண்டு போட்டு வைக்கிறான்னா, நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன், நான் அரசியலே வேண்டான்னு சொன்ன காலகட்டத்தில் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்னை கூப்பிட்டார். அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் தான் அவர் சொல்லி தான் வந்தேன், நான் இனிமே எந்த தேர்தலையும் நான் நிற்க மாட்டேன், நீங்க எங்கெல்லாம் இருக்கீங்களோ அங்கே நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ கூட நிறைய பேர் நீங்களே பண்ணலாமே, நான் எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும், எனக்கு பிரச்சாரம்னா எனக்கு ஒரு ஊர்தி வேண்டும், எனக்கு ஒரு என்ன கட்சி எனக்காக அப்பாயிண்ட் பண்ணி என்னை அந்த நான் பிரச்சாரத்தில் அந்த ஸ்டார் ஸ்பீக்கர்ஸில் நம்மளை முக்கியமாக போட்டு நமக்கு டூர் ரெடி பண்ணினா நம்ம போகலாம். இல்லையா கர்நாடகாவில் கூப்பிடுறாங்க, கர்நாடகாவில் போய் பிரச்சாரம் பண்ணுறேன், கர்நாடகாவில் சீட்டு ஜெயிச்சாலும் அது மோடிக்கு தானே நல்லது, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் என்னை அழைக்கணும், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். அப்படி யாரும் அழைக்கலையா, சந்தோஷமா நான் அமெரிக்காவுக்கு கிளம்பி என் பொண்ணு வீட்டுக்கு போய் 15 நாள் சந்தோஷமா நல்லா ஏசியில் இருக்கிற மாதிரி இருந்துட்டு ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே யார் நல்லவனோ பார்த்து ஓட்டு போட்டு.